நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, Tamil Nadu Mercantile Bank Limited recruitment job ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து ஒரு அருமையான ஒரு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. regular basis வேலை வாய்ப்புங்க. டெபுட்டி மேனேஜர் போஸ்ட்டுக்கான வேகன்சி, எக்கச்சக்கமான மேனேஜர் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த வேலை வாய்ப்பான job location வந்து சென்னை. எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து எப்படி அப்ளை பண்ண போகிறோம், அந்த வேலை வாய்ப்பான ஃபுல் டீட்டெயிலும் வந்து கிளியராக பார்க்குறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா deputy general manager, assistant general manager, general manager போஸ்ட்டுக்கான vacancy வந்து அறிவிச்சிருக்காங்க அதிகபூர்வமாக. இந்த வேலை வாய்ப்பான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா B E B Tech in computer science இல்லைனா B E B Tech in information technology முடிச்சிருக்கோங்க. M E M Tech in computer science இல்லைனா M E M Tech in information technology முடிச்சிருக்கவங்க apply பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எம்சிஏ முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டிகிரி ஃப்ரம் ரிப்பீட் யூனிவர்சிட்டின்னு சொல்லியிருக்காங்க. வித்து டென் இயர்ஸ் வந்து உங்களுக்கு பேங்க் சம்மந்தப்பட்ட உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட், வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுக்கு மேலே. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தஞ்சு வயசு கொடுத்துருக்காங்க. நாற்பத்தஞ்சு வயசுக்கு உள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்க அப்ளை பண்ணுற மாதிரி, ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கவங்க யாரும் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிலிட்டி கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து பே லெவல் பர் மந்த்துக்கு வந்து ஒன் லேக்ஸ்லேருந்து தொடங்கி one lakhs twenty five thousand வரைக்கும் பர் மந்த் உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க பர் ஒரு ஆளுக்கு வந்து இந்த வேலை வாய்ப்புக்கு. அது manager post, deputy manager போஸ்ட்டுக்கு வந்து ஒவ்வொன்றுக்கு வந்து சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் மூலம் வந்து கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க.
இந்த வேலை வாய்ப்பு வந்து ஸ்கேல் சிக்ஸ் ஃபார்மேட் மூலம் வந்து பேங்க் வேலை வாய்ப்புக்கான சேலரி கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க.
செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. நம்ம அப்ளை பண்ணவங்களை வச்சு நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு இதெல்லாம் வச்சு நமக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்கள வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து அவங்க கால் பண்ணி கூப்பிட்டு உங்களுக்கு இன்டர்வியூ மூலம் வந்து ஆட்களை செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து நில்லுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கு டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா பத்தொம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் எட்டு முன்னாடி இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.